வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Deutzfahr எழுபது டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எழுபது ஹெச்பி வருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடல், ஐயாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் creeper ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குது. சேரோடாத வண்டிங்க, மிக மிக தெளிவாக இருக்கிறத சொல்லியிருக்காங்க. கியர், இன்ஜின், க்ரௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் வரும்போது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Deutzfahr எழுபது ஹெச்பி டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.